இங்கிலீஷ் ஓகே சார், இப்போ சைக்காலஜிக்கு எப்படி சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு இங்கிலீஷுக்கும் சைக்காலஜிக்கும் ரெண்டு சேர்த்து ஒரு அதை எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய Arani I A S academy, Anna I A S academy சார்பில் பார்த்தீங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரைக்கும் உங்களுக்கு இலவசமான பார்த்தீங்கன்னா இன்ட்ரடக்ஷன் செக்ஷன். ஏன்னா மற்ற சப்ஜெக்ட்லாம் கூட எப்படி படிக்கணும் ஏது படிக்கணும்னு சொல்லிட்டு முழுசாக தெரியும். ஆனால் இந்த சைக்காலஜியும் இங்கிலீஷும் எப்படி படிக்கணும்னு தெரியாது. ஏற்கனவே வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க ஐயாவோடது. ஐயா பார்த்தோன்னா சைக்காலஜி உங்களுக்கு பிச்சு உதறிட்டு இருப்பாங்க. அப்போ அவர் தான் பார்த்தோன்னா உங்களுக்கு பார்த்தோன்னா சைக்காலஜி எப்படி எடுத்துகிட்டு போகிறோம், என்ன பண்ண போகிறோம், மூணு நாள் இருந்தால் போதும் சைக்காலஜி முடிச்சுன்றாரு. ஐயோ என்ன திடீர்னு இப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஆயிடுச்சு. அப்படின்னா நமக்கு சைக்காலஜி எப்படி எடுத்துகிட்டு போகணும், நமக்கு நமக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் மார்க் தேவையில்லை, இங்கே பொறுத்த வரைக்கும் என்ன தான் தேவை, பாஸ் மார்க் தேவை. எண்பத்தி மூணு எடுக்கணும். அதுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு எதெல்லாம் நம்ம வெயிட்டேஜ் கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை முழு தகவலையும் பார்த்தோன்னா வந்து வர இருபத்தி நாலாம் தேதி பார்த்தோன்னா உங்களுக்கு நம்ம ஆரணி அண்ணா ஐஏஎஸ் அகாடமியில் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு இலவச ஃபுல்லாக ஃபுல் செக்ஷன் பார்த்தோன்னா இலவசமாக கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேற என்ன சார் இலவசம் போது உங்களுக்கு அன்னைக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட், நாளைக்கு எக்ஸாம், நாளைக்கு டெட் எக்ஸாம் நான் எழுத போனா என்னோட தகுதி என்ன, என்னோட மார்க் என்ன அப்படின்றது தெரிஞ்சிருச்சுன்னா நான் இன்னும் என்ன எவ்வளோ டெவலப் பண்ணும் அப்படின்ற விஷயம் பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும். அதனால அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முழு மாதிரி தேர்வு பார்த்தீங்கன்னா வந்து அன்றைக்கி வைக்க போகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணால் அந்த முழு மாதிரி தேர்வு கலந்துக்கணும்னா ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் தான் சார். இது மாதிரி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டுருங்க சார், அந்த மாதிரி நான் டெஸ்ட்டுக்கு நான் வந்து கலந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருங்க. தமிழகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அன்றைக்கி ஒரு நாள் டெட்டு பாஸ் பண்ண முடிவு பண்ணிட்டீங்களே, நீங்கள் அன்றைக்கி ஒரு நாள் கிளம்பி வந்துருங்க. வந்துட்டு நேரம் இங்கே வந்துருங்க, ஐயா நான் வந்துட்டேன் அப்படின்னா அந்த ஒரு மூணு மணி நேரம் செக்ஷன் உங்கள் தலையெழுத்து மாற்றக்கூடியதாக இருக்கும். நீங்கள் உங்களோட மாற்றத்தை அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தோன்னா நீங்கள் வந்து பார்த்தோன்னா அனுபவிப்பீங்க. ரைட்டுங்களா? நீங்கள் ரைட் இந்த மாதிரி வீடியோ.